வணக்கம் மக்களே, welcome back to N L Home Foods. இன்றைக்கி நம்ம ஹோம் ஃபுட்ஸில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான உளுந்து புட்டு. ரொம்ப வந்து ஹெல்த்தியான புட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அது வெறும் கடாயில் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவு நம்ம ஃப்ரை பண்ணணும். இது வறுக்கிறது வந்து நம்மளுக்கு கலரும் சேஞ்ச் ஆகணும், அந்த உளுந்தோட ஸ்மெல் வரணும், அந்த அளவு நம்ம வறுக்கணும்.
சின்னதாக இருக்கான்னு பார்த்தேன் தானே.
அதுக்கப்புறம் அரை கப்புக்கு வந்து பச்சரிசி இல்லை புழுங்கலரிசி, புழுங்கலரிசி சேர்த்தா ரொம்ப டேஸ்ட் ஆகும்.
ம்.
அதையும் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவு ஃப்ரை பண்ணணும். இது ரெண்டுத்தையும் வறுத்துட்டோம்னா ஆற வச்சு நம்ம ஒரு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இது வந்து ரவை பத ரவைனா வந்து ரொம்ப குட்டி குட்டி ரவை, உடச்ச ரவை அளவுக்கு வந்து நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கணும். இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து கலரி விடணும். நம்ம புட்டுக்கு எப்படி கலருமோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலரணும். நிறைய தண்ணி விட்டுறக்கூடாது. இதனோட பக்குவம் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்லது, எலும்புங்களுக்கெலாம் ரொம்ப நல்லது. இதில் வந்து அந்த ஏலக்காய் தூள் வேணும்னா நீங்கள் ஆப்ஷனலாக சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலாம். சேர்த்தா வந்து அந்த உளுந்தோட ஸ்மெல் எதுவுமே வராது. பாருங்கள், அழகாக வந்துடுச்சு. இதை வந்து கையில் பிடிக்கணும் ரவுண்டாக. நம்ம இந்த மாதிரி பிடிச்சிட்டா பிடிக்கணும். அதுக்கப்புறம் அதை உதிர்த்தா உதிர்ந்துடணும். இதுதான் இது ஃபைனல் ஸ்டேஜு. இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஒரு இட்லி பாத்திரத்துலேயோ இல்லைன்னா வந்து புட்டு அவிப்போம்ல அந்த பாத்திரத்துலேயோ வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னால் தண்ணியை கொதிக்க வச்சு வச்சிடணும். வச்சுட்டு ஒரு துணி போட்டு மேலே ஆவி கட்டணும். சிம்லேயே வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதை வேக விடுங்க. இது வந்து நம்ம இப்போ எடுத்தாச்சு. எடுத்த உடனே என்ன பண்ண போகிறோம்னா, அதில் கொஞ்சம் தேங்காவும் நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரையோ அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம அழகாக சாப்பிட வேண்டியது தான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுங்க நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு. இது ரொம்ப வந்து குட்டீஸ்க்கு பிடிச்சமான ஒரு டிஷ்ஷு, ஹெல்த்தியான டிஷ்ஷு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் அடுத்த ரெசிபியோடு உங்களை சந்திக்கலாம். நீங்கள் வந்து எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.